அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்தி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. இன்னைக்கு வியாழக்கிழமைங்க. நம்ம வந்து குரு பகவானை பத்தி பார்க்க போறாங்க. என்ன தலைப்பு வந்து வாகன விபத்துன்னு தலைப்பை கொடுத்துட்டு குரு பகவானை பத்தி பேச போறீங்கிறீங்களேங்கிறீங்களே, ஒரு காரணம் இருக்குங்க. நம்ம வந்து பின்னாடி ஒரு சார்ட் போடுறோம், அதை பாருங்க. ஒரு நபருக்கு இன்றைய லக்னம் அப்படிங்கிற வயதின் லக்னம் அப்படிங்கிறது அட்சய லக்னம் அப்படிங்கிறது சிம்மமாக போகுதுங்க. சரிங்களா? சிம்ம லக்னமாக போகுது. அந்த லக்னாதிபதி அப்படிங்கிறவர் பத்து வருடத்தை இயக்கக்கூடியவர் யாருன்னா சூரியன். அவர் இவருடைய ஜாதகத்துல சரிங்களா சிம்மத்திற்கு எட்டாம் இடமாக இருக்கின்ற மீனத்துல இருக்கிறாங்க. சரிங்களா? அவரை இயங்குகின்ற நட்சத்திரம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பூரம் ரெண்டு அப்படிங்கிற சுக்கிர நட்சத்திரம். மூன்று பத்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான நட்சத்திரம் இயங்குகிட்டு இருக்கு. நவாம்ச புள்ளி ரெண்டுல செல்லுது. சரிங்களா? சுக்கிர பகவான் எங்க இருக்கிறாங்கன்னா ஒன்பதாம் வீடு அப்படிங்கிற பாக்கியஸ்தானத்துல இருக்கிறாங்க. அப்பனா சூரியன்ல இருந்து சுக்கிரன் ஒன்னு ரெண்டு அப்படின்னு ரெண்டாம் இடம் நல்லா இருக்கிறாங்க. இயக்க புள்ளிகள் நன்றாக இருக்கின்றன. சரிங்களா? அப்பனா இவங்க என்ன சந்திச்சாங்க அப்படின்னா ஒரு சிறு வாகன விபத்தை சந்திக்கிறாங்க. என்ன நடந்தது அப்படின்னா டிரைவர் வேலைக்கு வரலாங்க. வேலையின் நிமித்தமாக தான் பயன்படுத்துகின்ற வாகனத்தை தானே எடுத்துட்டு போயிட்டாரு. போற வழியில ஒரு விபத்தை சந்திக்கிறாரு. யாருடைய அஜாக்கிரதையின் காரணமாக? ஜாதகருடைய அஜாக்கிரதையின் காரணமாக அப்படின்னு வருது. ஏன் அந்த தன்மை நடந்தது அப்படின்னா இவருடைய சுய ஜாதகத்துல நம்ம இன்னைக்கு என்ன கிழமைன்னு பார்த்தோம், வியாழக்கிழமைன்னு சொன்னோம். குரு பகவானை பத்தி பேச போறோம்னு சொன்னோம். இப்பதான் அங்க வர்ற தலைவர் நம்ம குரு பகவான். இந்த சிம்ம அட்சலக்கணத்திற்கு ஐந்து எட்டு அப்படிங்கிற இரு ஆதிபத்தியங்களை கொண்டவர் குரு பகவான். குரு பகவான் யார் யாருக்கெல்லாம் ஆறாம் ஆதிபத்தியம் எட்டாம் ஆதிபத்தியம் பெறாங்களோ அவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். நல்லா கெடுக்குங்க. யார் யாருக்கெல்லாம் சூரியன் அப்படிங்கிறவங்களும் குரு அப்படிங்கிறவங்களும் இந்த ஆறாம் ஆதிபத்தியம் பெற்றாலோ எட்டாம் ஆதிபத்தியம் பெற்றாலோ ரொம்ப கவனமா இருக்கும். ரெண்டு பேரையும் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. சரிங்களா? ஊர்ல ஒரு பெரிய தலைவர் இருக்காருங்க, அவர் ஒரு தப்பு செய்றாருங்க, அவர் ஏத்து கேட்கறது யாருங்க? பூனைக்கு யார் மணி கட்டுவது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த குருவையும் சூரியனையும் பாய்க்க முடியாது. சரி வாங்க நம்ம சாப்டருக்கு வருவோம். அப்பனா இவருடைய சுய ஜாதகத்துல ஐந்து எட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற நம்மளுடைய குரு பகவான் சிம்ம அட்சலக்கணத்திற்கு நான்காம் வீட்டுல இருக்கிறாங்க. அதாவது வாகன ஸ்தானத்துல இருக்காங்க. அப்பனா இவருடைய ஜாதகம் என்ன இன்டிமேட் பண்ணுது? வாகன விபத்துகள் உருவாகக்கூடிய காலம் இந்த சிம்ம அட்சலக்கணம் போறப்ப அப்படின்னு சுட்டி காமிக்குது. காமிக்குதா? அட்டமாதிபதி நாலுல. இதே தருணத்துல இயங்குகின்ற நட்சத்திரமாக இருக்கின்ற நம்மளுடைய சுக்கிர பகவான் நான்காம் வீடு அப்படிங்கிற இடத்திற்கு ஆறாம் வீடு அப்படிங்கிற, அதாவது அட்சலக்கணத்துக்கு ஒன்பது. நம்ம வந்து விருட்சிகத்துல இருந்து என்னம்னா விருட்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேசம். சரிங்களா? நம்ம என்ன சொல்றோம்?
சிம்ம அட்ச நட்சத்திரத்துக்கு ஒன்பதாம் வீடு வந்து மேசம். கரெக்டா பாருங்க, நாலாம் வீட்டிற்கு ஆறாம் வீட்டுல நம்முடைய இயங்குகின்ற நட்சத்திரமாக இருக்கின்ற சுக்கிரனே இருக்கிறார். அப்ப என்ன ஆயிடுதுன்னா ஜாதகருடைய கவனக்குறைவு. ஏன்? அட்சய லக்னத்திற்கு லக்னாதிபதியா இருக்கின்ற சூரியன் எட்டாம் வீட்டுல. ஜாதகரின் தவறுகள் எந்த விஷயத்துல? வாகனம் இயக்குகின்ற விஷயத்துல. ஏன் வாகனம்? நான்காம் வீட்டிற்கு ஆறுல சுக்கிரன் இருக்கார், அட்சயத்துக்கு ஒன்பதுல. அதன் காரணமாக பிரச்சனைகளை சந்திக்கிறார். ஏன் அந்த பிரச்சனையை சந்திக்கிறாரு? அட்சய லக்னத்திற்கு சரிங்களா ஆறு ஏழு அப்படிங்கிற இரு நல்ல ஆதிபத்தியங்கள் கொண்ட ஆறாம் ஆதிபத்தியமும் ஏழாம் ஆதிபத்தியமும் கொண்ட நம்முடைய சனி பகவான் கோச்சாரத்துல இன்னைக்கு மீனத்துல போய்கிட்டு இருக்காரு. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. அப்பனா சனி அப்படின்னா வேலைக்காரன். அவருடைய தவறுகளின் காரணமாக அவர் வேலைக்கு வரலாங்க. நம்ம என்ன பண்றாரு? இயங்குற நட்சத்திரம் என்னது? சுக்கிரன். மூன்று பத்துக்கு ஆதிபத்தியம் பண்றவர். முயற்சி, எது சார்ந்த முயற்சி? வேலை சார்ந்த, தொழில் சார்ந்த முயற்சி, அது சார்ந்த சிந்தனை இல்ல. டிரைவர் ஆட்டா என்ன, நான் காரை எடுத்துட்டு வேலைக்கு போவேன், என்னுடைய பிசினஸ் நான் கவனிக்க போவேன்னு வாகனத்தை எடுத்து வெளியில போனாலும் அடிபட்டுட்டார். இப்படிதாங்க. அப்பனா நம்மளோட சுயஜாதகம் என்ன சொல்லுது? வாகனத்தின் மூலமாக பிரச்சனைகள் உண்டு, வாகனமே பிரச்சனையாக அமையும் அப்படின்னு சொல்றோம். அப்ப நம்ம வந்து கவனமாக இருக்கணும். இப்படிப்பட்ட நேரத்துல இதே மாதிரி ஒரு ஜாதகம் இப்போ ஒரு ஆளுக்கு இருக்கு, சரிங்களா? நான் ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறேன். என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க, வாகன விபத்து வரும்னு சொல்லிட்டீங்க, ஜாதக கவனமாக இருக்கேன், எனக்கு அதே மாதிரி ஜாதகம் எப்பா இருக்கு, நானும் கிட்டத்தட்ட அதே வருஷத்துல பிறந்துக்கிறேனே அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா புதுசாக கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, சரிங்களா? உங்களுக்கு நவாம்ச புள்ளி சப்போர்ட் பண்ணுது. அப்போ நீங்கள் எப்படிப்பட்ட வாகனங்களை வாங்கணும்னா, என்னை மாதிரி ஒரு ஆள் பேங்க்ல லோனை வாங்கிடுவாங்க. இந்த மாதம் லோன் தர்றேன், அந்த மாதம் லோன் தரேன், இப்போ தர்றேன், பிறகு தரேன்னு சொல்லி ஒரு அஞ்சு ஆறு மாதம் இழுத்துருவாங்க. அப்போ அந்த பேங்க் என்ன செய்யும்? கொண்டாயா உங்க காரை அப்படின்னு கொண்டு வந்து அவங்க இடத்துல நிப்பாட்டிடுவாங்க, சரிங்களா? அப்படின்னா பணம் சரியாக கட்டப்படாமல் பிரச்சனைகளை சந்திக்கின்ற ஒரு கார். எப்படி ஒரு கார் நம்ம விலைக்கு வாங்கிட்டோம், லோன் கட்டிக்கிட்டே இருக்கோம், திரும்பி கட்ட முடியல, சந்தர்ப்ப சூழ்நிலை. ஆனால் கார் நல்லா தான் இருக்கு. என்ன பண்ணுவாங்க பேங்க்காரங்க? நீ கட்டின வரைக்கும் போதும், காரை கொண்டு வந்து வாங்கிட்டு வந்துருவாங்க. அப்படிப்பட்ட காரை, சரிங்களா, ஒரு பொது வெளியிலையோ இல்லை தெரிஞ்சவங்களுக்கோ இப்படி ஒரு கார் வந்து டியூ கட்டாம இருக்கு, யாரும் கேட்டா சொல்லுங்கம்பாங்க. அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்குரிய காரை இந்த அமைப்பு கொண்ட ஒரு ஜாதகர் வாங்கிக்கிட்டாங்கன்னா பிரச்சனையே வராது. ஏன்? அட்டமாதிபதி ஐந்து எட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் நான்காம் வீட்டில் இருக்கிறனால இப்படிப்பட்ட காரை தான் வாங்கணும்னு இருக்குது. வாங்கிட்டாங்கன்னா தப்பிச்சுக்கிடுவாங்க அப்படின்னு வந்து இந்த ஜாதகம் உணர்த்துது. இப்படித்தாங்க எங்கும் எதிலும் எப்பொழுதும் நமக்கு நாமே சுயமாக பரிசோதித்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான ஜோடமா இருப்பது அட்சய லக்ன பத்ததி ஜோட முறை அப்படிங்கிறது. சரிங்களா? கோச்சார கிரகங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது அட்சய கிரகத்திற்கு இரண்டாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பத்தாம் அதிபதி அப்படிங்கிற கிரகங்கள் ஒன்றுக்கொன்று தன்னுடைய பார்வையால் சந்தித்துக் கொள்ளும் பொழுது இயற்கையாகவே விபத்து நடக்கும். சரிங்களா? அது வந்து கோச்சார தொடர்பு இல்லாமல் நடக்காது. சரிங்களா? இது வந்து ஒரு மாதம் முன்னாடி மட்டும் பார்த்தவங்க திடீர்னு ஆசை வந்தது, சரி வியாழக்கிழமையா இருக்கு குருவானை பற்றி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி இதை வந்து நம்ம பதிவிடுறோம். நமக்கு தெரிஞ்ச நண்பர் தான். சரிங்களா? வாங்கும் பொழுதே பழைய வண்டி வாங்குன்னு சொன்னால் கேட்கல, புது வண்டி வாங்கினாங்க, இப்போ விபத்தை சந்திச்சிருச்சு. சரிங்களா? எல்லாம் நல்லது தான். காலங்களும் நேரங்களும் நல்லதாகவே நடக்கும். நாம தான் எங்கும் எப்பொழுதும் கவனமாக இருக்கணும். அப்புறம் என்ன பண்ணணும்? சனி அப்படின்னு வேலைக்காரன் ஆறுங்கிற கூடியவர், ஏழுங்கிற கூடியவர் இப்போ எட்டில் இருக்கிறாரு. அப்படின்னா இந்த கோச்சார சனி பகவான் நகலுகின்ற வரைக்கும் நம்ம வந்து அந்த வேலைக்காரங்களோட சப்போர்ட் கிடைக்காதுங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்புறம் குடும்ப நாய்க்கும் நம்மளால் வந்து சொந்த காரில் பயணம் செய்ய முடியலன்னா ஒரு வாடகை கார்லையாவது டெம்பரரியாக, சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு டிரைவர் வேலைக்கு வரலான்னா அவசரத்துக்கு டிரைவிங் தெரிஞ்ச யாராவது ஒருத்தவங்க இருப்பாங்களா, அவங்க தற்காலிகமாக ஒரு நாள் ரெண்டு நாள் எனக்கு வாகனம் ஓட்ட வாங்கினா வருவாங்க. சரிங்களா? தொழில்முறை அந்த டிரைவர் அப்படின்னா நல்லா ஓட்டுவாங்க. சரிங்களா? அப்படிப்பட்டவங்க அமைச்சுக்கிறது நம்மளுக்கு நம்மளே வருகின்ற பொருளாதார சேதத்திலிருந்து தப்பித்து கொள்ள முடியும். இந்த ஜாதகத்துல லக்னாதிபதி அப்படிங்கிற சூரியன் எட்டாம் இடத்துல விட்டுருக்கனாலையும், சூரியன் அப்படிங்கிற நெருப்பு கிரகம் அப்படிங்கிறனாலையும், அவர் இருக்கிற வீடு மீனம் அப்படிங்கிற குளிர்ச்சியான ஒரு இடங்கிறனாலையும் தன் நிலையை இழந்து விட்டார் அப்படிங்கிறது புரிய முடியும். நம்ம சேனலில் வந்து இப்படி கொஞ்சம் சிம்பிள் வீடியோஸ் வரும். கொஞ்சம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்படிப்பட்ட அற்புத ஜோட முறையை உருவாக்கிய நம்ம ஆசிரியர் உயர்திரு பௌர்ணமத்தியாவுக்கு நம்ம வழக்கம் போல நன்றி சொல்கிறோம். உங்களுக்கு குருமார்களுக்கு அனைவருக்கும் நன்றி சொல்கிறோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.